டெல்லி சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை கோரும் தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி அரசு வெற்றி பெற்றுள்ளது.
இன்று கூட்டத்தொடர் தொடங்கியதும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று கொண்டு வந்த நம்பிக்கை கோரும் தீர்மானத்தின் மீது வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் பங்கேற்ற 55 சட்டப்பேரவை உறுப்பினர்களில் 54 பேர் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். ஒரு பாஜக உறுப்பினர் எதிர்த்து வாக்களித்தார். இதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றது. பல்வேறு காரணங்களால் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் 8 பேர் அவைக்கு வரவில்லை. சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதால் பாஜக எம்எல்ஏக்கள் 7 பேர் பங்கேற்கவில்லை. முன்னதாக தன்னுடைய கட்சி எம்எல்ஏக்கள் 21 பேரிடம் பாஜக தொடர்பில் இருப்பதாகவும் தலா 25 கோடி ரூபாய் பேரம் பேசுவதாக தன்னை தேர்தல் நேரத்தில் சிறை வைக்க பாஜக முயற்சிப்பதாகவும் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருந்தார். அவையில் பேசிய முதலமைச்சர் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் யாரும் விலை போகவில்லை என்றும் 2 பேர் சிறையில் இருப்பதாகவும் சிலருக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் சிலர் வெளியூர் சென்றிருப்பதாக தெரிவித்தார்.
आज अगर बीजेपी को खतरा है, भविष्य का खतरा है, तो केवल और केवल आम आदमी पार्टी से खतरा है। इसलिए बीजेपी येन केन प्रकारेन जो मर्जी करके आम आदमी पार्टी को कुचलना चाहती है। और आज पूरी जिम्मेदारी के साथ मैं कहना चाहता हूं, इसमें कोई अहंकार नहीं है कि 2024 के अंदर बीजेपी अगर नहीं हारी लोकसभा चुनाव, तो 2029 के अंदर आम आदमी पार्टी इस देश को बीजेपी से मुक्ति दिलाएगी।
இதனிடையே மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் சிக்கியிருப்பதால் கெஜ்ரிவால் தேவையற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பை கோரியதாக டெல்லி பாஜக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் ராம்வீர் பித்தூரி தெரிவித்திருக்கிறார். டெல்லி துணைநிலை ஆளுநரோ எதிர்க்கட்சியான பாஜகவோ கோரிக்கை விடுக்காதபோது கெஜ்ரிவால் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரியதை அவர் விமர்சித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.